ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜெயிக்கிறது வந்து இங்கே வந்து முக்கியம் கிடையாது, கற்றுக்கிறது தான் வந்து முக்கியம். எங்கள் பசங்கள்கிட்ட நான் வந்து அதை தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு இப்போ வந்து ரிக்கி Ponting வந்து பேசியிருக்காருங்க. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா சிஷன் ரிஷப் பண்ட்டு, இன்னொரு புறம் வந்து குரு thala dhoni, இவங்க ரெண்டு பேரும் வந்து மோதிக்க போகிறாங்க. ஆனால் இந்த முறை தோனி கூட நேரடியாக மோதாமல் ருதுராஜ் கெய்க்வாட்டை ரிஷப் பண்ட் வந்து சந்திக்க போகிறாரு. கெய்க்வாட்டோட கம்பேர் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ரிஷப் பண்ட் நல்ல பிளேயர், நல்ல பேட்ஸ்மேன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் cricket டை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா டைம்லேயும் ஒரு பிளேயர் ஃபார்மில் இருக்க முடியாது. அந்த வகையில் ஒரு கேப்புக்கு பிறகு ஒரு 1.5 வருஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ தான் பண்ட் ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. அவர் செட்டில் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். சேம் டைம் வந்து டீமை லீட் பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கு சவாலான ஒரு விஷயம். அந்த வகையில் வந்து பண்ட்டு தான் பயங்கர ப்ரெஷரில் இருக்காரு. ருத்ராஜ் வந்து ஜாலியாக ஆடிட்டு இருக்காரு. ஏன்னா எப்படியும் வந்து நல்லா ஆடிடுறாங்க, லெஜண்ட்ஸு தோனி, ஜடேஜா இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து ருத்ராஜ் வந்து அப்படி நீட்டாக வந்து கேப்டன்ஷிப் பண்ணிட்டு போயிடுறாரு. ப்ரெஷர் இல்லாமல் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் இந்த சிஎஸ்கே டெல்லி இந்த மேட்ச் பற்றி டெல்லி அணியினுடைய கோச்சான ரிக்கி Ponting வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்போதுமே வந்து எந்த அணியாக இருந்தாலும் அது அவங்கள வீழ்த்துறது அப்படிங்கிறது களத்தில் அந்த ஒரு 3 மணி நேரத்தில் நடக்கிறது தான். பட் சிஎஸ்கே ஆப்போனண்ட்டாக இருக்கிறப்ப எங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்படியும் அவங்க வந்து அதை வந்து வெற்றியாக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. எங்கள் சைடு வெற்றி இருந்தாலும் லாஸ்ட் ஒரு ஓவரில் கூட வந்து அவங்க வெற்றியை வந்து மாற்றிடுவாங்க. அந்த வகையில் அந்த ப்ரெஷர் வந்து இருக்கும். பட் இந்த மாதிரி பசங்க கிட்ட, ரிஷப் பண்ட் கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஜெயிக்கிறதுக்காக வந்து ஆடாதீங்க, தோனிக்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கோங்க. ஒரு சீசனில் வந்து ஒரு முறையோ ரெண்டு முறையாக தான் ஒரு டீம் கூட நம்ம வந்து மோதுறோம். அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கே கூட மோதும் பொழுது தோனி எப்படி டெசிஷன்ஸ் எடுக்கிறாரு, எந்த மாதிரி ஃபீல்டு செட்டப் வந்து பண்ணுறாரு, எந்த பேட்ஸ்மேனுக்கு எப்படி பவுலர் யூஸ் பண்ணுறாரு, இதை நீங்கள் வந்து இந்த கேமில் வந்து கற்றுக்கோங்க. நம்ம தோத்தா கூட பிரச்சனை இல்லை, தோனியை வீழ்த்துறது கஷ்டம். பட் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா மற்ற ஆப்போனன்ஸுக்கு எதிராக நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து ஜெயிக்கிறத விட கற்றுக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு ரிக்கி Ponting வந்து பேசியிருக்கதா, டெல்லி கேபிட்டல் டீம்மேட்ஸ் கிட்ட பேசியிருக்கதா வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.